ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இங்க வந்து நான் வந்திருக்கேன். என் பேர் yashika, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ
ரெடிமா ரெடிமா ஸ்டார்ட் பண்ணு.
ஆரம்பிக்கலாமா? ஓகே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது yashikaanand. இன்னைக்கு வந்து அர்பன் ஸ்கொயர் கத்திப்புரால நம்மளோட மூவியோட ப்ரமோஷன் தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ it's running on ZEE5 and ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. So I want thank each one of you. நீங்க இங்க எல்லாருமே வந்தீங்க அண்ட் எல்லா அந்த அன்புக்கும் அந்த பாசமுக்கும் ரொம்ப நன்றி. And I saw the memes and the creators, நிறைய மீம்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க உயிரின் உயிரின் சாங்க்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. And today, as you see, பின்னாடி ஒரு கோஸ்ட் இருக்காங்க. So he's all there to scare everybody on the road. நம்மளோட ஒரு பஸ் வந்திருக்கு for DD Next Level Devil's Double. So இதுல வந்து it's running around the city and you won't believe, எல்லாருமே பயந்துட்டு they are like, "What's happening? என்ன நடந்துட்டு இருக்கு?" எல்லாருமே ஆர்வமா இருக்காங்க. So it's nothing else, it's just our movie promotions going on because ZEE5ல இப்போ ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. அண்ட் ரொம்ப like I think 100 million streaming மினிட்ஸும் cross பண்ணிருச்சு. So I want each one of you to show the same love and support our movie ZEE5ல. And ரொம்ப நல்லா இருக்கு டு see இவ்வளோ பீப்புள் கேதர்ட் நம்மளோட மூவி ப்ரொமோஷன்ஸ்க்கு. So catch it live on ZEE5. I am very happy for these kind of promotions because இங்க இந்த கோஸ்ட் நான் வந்த உடனே என்னை பயமுறுத்திட்டாங்க. ஸோ அதுக்கு நான் ரிவெஞ்ச் எடுக்க போறேன். So anyways, you guys stay tuned and thank you so much for coming.
Madam, shooting ஸ்பாட்ல நிறைய ஃபன் மூமெண்ட் பண்ணீங்க.
Yeah. Shooting ஸ்பாட்ல we had lot of fun moments. Like firstly என்னோட கெமிஸ்ட்ரி வித் ஜிவிஎம் சார். அவங்க ரொம்ப சீரியஸா இருப்பாங்க and to have a comical scene and அதில் இம்ப்ரவைஸ் பண்றது, அவங்களோட கெமிஸ்ட்ரி வைக்கிறது அண்ட் அவங்கள ரொமான்ஸ் பண்றது வாஸ் எனக்கு ரொம்ப காமெடியா இருந்துச்சு அண்ட் ஃபன்னா இருந்துச்சு. Because எனக்கு மொட்டை ராஜேந்திரன் சாரோட எப்பவுமே ஷூட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சிரிப்பா இருக்கும். எனக்கு வந்து டைலாகே மறந்துடும், அந்த லெவல்ல சிரிப்பா இருக்கும். And I won't be able to like, சில டைம்ஸ்லாம் மறைச்சிட்டு I laugh and then react. And கிங்ஸ்லியோட ரொம்பவே ஃபன்னா இருந்துச்சு. எவ்ரிடே மாறன் அண்ணா, கிங்ஸ்லி அண்ணா எல்லாருமே வந்து ரொம்பவே ஃபன் பண்ணுவாங்க. அண்ட் என்னை விட
பர்மிஷன் கொடுக்காத போது நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பிரயோஜனமே இல்லை. பர்மிஷனே கொடுக்காத போது நீங்க எப்படி பேசிட்டே இருப்பீங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ். கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க, அப்புறம் கண்டினியூ பண்ணுங்க. கொஞ்சம் கட் பண்ணுங்க. ஏன்னா எடுக்க வேண்டாம். கொஞ்சம் கட் பண்ணுங்க.
வாங்கிட்டு தான் போடணும்.